அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தின் நூறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சிறப்பு தபால் தலையை பஞ்சாப் அமிர்தசரஸில் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வெளியிட்டுள்ளார். செவ்வாய் கிரகத்தின் நிலத்தடி பாறையில் துளையிட்டு அதன் மாதிரிகளை முதல் முறையாக சேகரித்து அமெரிக்காவின் கியூரியாசிட்டி ஆய்வுக்களம் சாதனை படைத்துள்ளது. சூடான் அதிபராக பதவி வகித்த ஒமர் அல் பஷீர் இராணுவத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அடுத்ததாக சூடான் அதிபராக இராணுவ தலைமை தளபதி ஜெனரல் அவத் இபின் அல்ப் பதவியேற்றார். தற்போது அவரும் பதவி விலகி உள்ளார். உலகின் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாடுகளின் பட்டியலில் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக பின்லாந்து முதலிடத்தை தக்கவைத்துக் கொண்டுள்ளது என ஐநா அறிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் ஐந்து கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்காளர்கள் உள்ளனர். மக்களவைத் தொகுதிகளில் அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதி ஸ்ரீபெரும்புதூர். அதேபோல் குறைந்த வாக்காளர்கள் கொண்ட தொகுதி திருவண்ணாமலை. ஆசியான் இந்தியா இடையிலான இருபத்தி ஓராவது உச்சி மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. ஐநா சபை state of world population two thousand nineteen அறிக்கையின்படி இந்தியாவின் மக்கள் தொகை வளர்ச்சி இரண்டாயிரத்தி பத்திலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஒன்று புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜாமியா மில்லியா இஸ்லாமியா யூனிவர்சிட்டியின் முதல் பெண் துணைவேந்தராக நஜ்மா நஜ்மா அக்தர் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தின் உட்கார்ஸ் பங்களா மற்றும் ஜபூத் சாதி என்ற இரண்டு திட்டங்கள் World Summit on the Information Society பரிசு வென்றுள்ளது. Freedom of the City of London award Alice G Vaidyan என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்து பிரதம மந்திரியின் Sir Edmund Hillary fellowship two thousand nineteen விருது டீப் மாலிக் என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. செயின் மெல்டட் ஸ்டேட் என்ற புதிய பருப்பொருள் நிலையை ஸ்காட்லாந்து எடின்பர்க் யூனிவர்சிட்டி விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். எவரெஸ்ட் சிகரத்தினை மறு அளவிட நேபாளம் ஒரு குழுவை அமைத்துள்ளது. உலகில் மூன்றாவது மிகப்பெரிய பங்குச்சந்தையாக ஹாங்காங் உருவாகியுள்ளது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய விமானத்தை தயாரிக்கும் நாடு எது? ஸோ உலகின் மிகப்பெரிய விமானத்தை தயாரித்த நாடு எது எது அப்படின்னா அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு விமானத்தை வந்து தயாரிச்சிருக்குது. இந்த விமான பேர் என்ன அப்படின்னா ஸ்ட்ராட்டோ லான்ச் ஸ்ட்ராட்டோ லான்ச் அப்படிங்கிறது தான் இந்த விமானத்தோட பேர். இந்த விமானத்தை வந்து முதல் முறையாக சோதனை முறையில் பறக்க விடப்பட்டு பார்த்துருக்காங்க. இது வந்து எந்த நிறுவனம் வந்து தயாரிக்குது அப்படின்னா ஸ்கேல்டு காம்பனன்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து தயாரிக்கிறது. கலிஃபோர்னியாவில் மோஹாவி அப்படிங்கிற சோதனை மையத்தில் வச்சு இதை வந்து பறக்க விடப்பட்டிருக்குது. தற்போது மிகப்பெரிய விமானம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏர்பஸ் ஏ த்ரீ எயிட்டி.
My circle என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? ஸோ my circle என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? ஏர்டெல். ஸோ ஏர்டெல் மொபைல் சேவை நிறுவனம் தான் my circle அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கம்பெனியோட சேர்ந்து வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பிக்கி அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட சேர்ந்து வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா பெண்களோட பாதுகாப்புக்காக லான்ச் பண்ணப்பட்ட ஒரு ஆப் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா இப்போ பெண்கள் வந்து இக்கட்டான சூழல் வந்து சிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஐந்து பேருக்கு வந்து எஸ்எம்எஸ் உடனே வந்து போகிற மாதிரி ஒரு ஆப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அபுதாபி சர்வதேச புத்தக கண்காட்சியில் கௌரவ விருந்தினராக அறிவிக்கப்பட்ட நாடு எது? ஸோ அபுதாபி சர்வதேச புத்தக கண்காட்சியில் கௌரவ விருந்தினராக அறிவிக்கப்பட்ட நாடு எது? இந்தியா. ஸோ இந்தியா தான் அபுதாபி சர்வதேச புத்தக கண்காட்சியில் கௌரவ விருந்தினராக அறிவிக்கப்பட்டிருக்குது. அதாவது கெஸ்ட் ஹானர் கண்ட்ரியாக அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த Abu Dhabi international book fair எப்போ நடக்க போகுது அப்படின்னா ஏப்ரல் ஏப்ரலில் லாஸ்ட்டில் வந்து நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரலில் லாஸ்ட்டில் நடக்க போகுது. ஏடிஐபிஎஃப் அப்படி கேட்டாலும் இந்த அபுதாபி புக் ஃபேர் தான். ஜீன் மைக்கேல் லபின் எந்த நாட்டின் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? ஸோ சமீபத்தில் ஜீன் மைக்கேல் லபின் எந்த நாட்டின் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? ஹைதி. ஸோ ஹைதி நாட்டோட புதிய பிரதமராக ஜீன் மைக்கேல் லபின் அப்படிங்கிறவங்க தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. நான்காவது அப்துல் கலாம் கண்டுபிடிப்பு கூடுகை எங்கு நடைபெற்றது? ஸோ நான்காவது அப்துல் கலாம் கண்டுபிடிப்பு கூடுகை எங்கு நடைபெற்றது? மொஹலி. ஸோ மொஹலி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த நான்காவது Abdul Kalam A P J Abdul Kalam innovation conclave வந்து நடந்திருக்குது. இதில் வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து டாக்டர் ஏ கே சிங் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Doctor A K Singh. Melbourne cricket club வாழ்நாள் உறுப்பினராக சமீபத்தில் யாரை அறிவித்துள்ளது? ஸோ மெல்போர்ன் கிரிக்கெட் கிளப் வாழ்நாள் உறுப்பினராக சமீபத்தில் யாரை அறிவித்துள்ளது? போத் ஏ அண்ட் பி, அதாவது இன்சமாம் உல்ஹாக் மற்றும் மார்க் பவுச்சர் அப்படிங்கிற ரெண்டு பேரை வந்து மெல்போர்ன் கிரிக்கெட் கிளப் வந்து லைஃப் டைம் மெம்பராக அறிவிச்சிருக்கிறாங்க. இன்சமாம் உல்ஹாக் வந்து பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர், மார்க் பவுச்சர் வந்து தென்னாப்பிரிக்கா நாட்டை சார்ந்தவர். ஃபோர்ப்ஸ் வெளியிட்டுள்ள சிறந்த இந்திய வங்கிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முதலிடம் பிடித்துள்ள வங்கி எது? ஸோ ஃபோர்ப்ஸ் வெளியிட்டுள்ள சிறந்த இந்திய வங்கிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முதலிடம் பிடித்துள்ள வங்கி எது? H D F C. So H D F C bank தான் இந்த Forbes best Indian banks two thousand nineteen பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்குது. இந்த ஹெச்டிஎஃப்சி பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பையில் இருக்குது. இதோட சிஇஓ வந்து ஆதித்யா புரி அப்படிங்கிறவங்க.
பாதுகாப்புத்துறை நிதிச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ பாதுகாப்புத்துறை நிதிச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? கார்கி கவுல். ஸோ கார்கி கவுல் தான் டிஃபென்ஸ் ஃபினான்ஸ் செக்ரட்டரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. சமீபத்தில் நிலவில் பாதிப்பை ஏற்படுத்திய விண்கலம் பெரஷித் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? ஸோ சமீபத்தில் நிலவில் பாதிப்பை ஏற்படுத்திய விண்கலம் பெரஷித் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? இஸ்ரேல். ஸோ இஸ்ரேல் நாட்டுக்கு சொந்தமான ஒரு விண்கலம் தான் பெரஷித் அப்படிங்கிறது. இந்த பெரஷித் விண்கலம் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா நிலவில் மோதி நிலவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இந்த பெரஷித் விண்கலமும் கிராஷ் ஆயிடுச்சு. கோலோகோன் boxing world cup two thousand நைன்டீனில் ஐம்பத்தி நான்கு கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? So Cologne boxing world cup two thousand நைன்டீனில் ஐம்பத்தி நான்கு கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? மீனா குமாரி மைசனம். ஸோ மீனா குமாரி அப்படிங்கிறவங்க தான் இந்த கோலோகோன் பாக்ஸிங் வேர்ல்ட் கப்பில் ஐம்பத்தி நான்கு கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்றிருக்கிறாங்க. இந்தியா சார்பில் இவங்க ஒரு ஆள் மட்டும்தான் தங்கம் வென்றிருக்கிறாங்க. டோட்டலாக ஐந்து பதக்கங்கள் வந்து இந்தியா வந்து வாங்கியிருக்குது. அதில் இந்த ஒரே ஒரு பெண்மணி மட்டும்தான் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. Guillermo Cano Press Freedom Prize two thousand nineteen யாருக்கு வழங்கப்பட்டது? So Guillermo Cano Press Freedom Prize two thousand nineteen யாருக்கு வழங்கப்பட்டது? Both A and B. வாலோன் கியா சூ அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு வந்து இந்த யுனெஸ்கோ சார்பில் வழங்கப்பட்ட Guillermo Cano Press Freedom Prize வந்து வழங்கப்பட்டிருக்குது. இதோட பரிசு தொகை எவ்வளோ அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரம் டாலர். இருபத்தி ஐந்தாயிரம் டாலர். ஈர நிலங்களை பாதுகாக்க இஸ்ரோ எந்த நிறுவனத்துடன் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? ஸோ ஈர நிலங்களை பாதுகாக்க இஸ்ரோ எந்த நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? சிஎம்எஃப்ஆர்ஐ, அதாவது the Central Marine Fisheries Research Institute, இதோட சேர்ந்து தான் இஸ்ரோ வந்து இந்த ஈர நிலங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. சமீபத்தில் போர்க்கப்பல் வடிவமைக்கும் விஆர்சி நிறுவனம் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? ஸோ சமீபத்தில் போர்க்கப்பல் வடிவமைக்கும் விஆர்சி நிறுவனம் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? புதுடெல்லி. ஸோ புதுடெல்லியில் தான் இந்த விஆர்சி, அதாவது விர்ச்சுவல் ரியாலிட்டி சென்டர், இந்த சென்டரை வந்து நேவி சீஃப் அட்மிரலாக இருக்கிற சுனில் லம்பா வந்து திறந்து வச்சுருக்காங்க. இது எதுக்காக இதை வந்து திறந்து வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார்ஷிப் டிசைன், ஓகேங்களா, போர் கப்பல்களை டிசைன் பண்ணுற ஒரு சென்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை டெல்லியில் திறந்து வச்சுருக்காங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சு தினசரி திருப்புதல் பேச்சில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். வேர்ல்ட் கோல்ட் கவுன்சில் அறிக்கையின்படி இந்தியா தங்க இருப்பில் எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது? ஸோ வேர்ல்ட் கோல்ட் கவுன்சில் அறிக்கையின்படி இந்தியா தங்க இருப்பில் எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராவது இடத்தை பெற்றுள்ளது.
National Mission on Transformative Mobility and Battery Storage தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? So National Mission on Transformative Mobility and Battery Storage தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? அமிதாப் காந்த். என்எம்டிஎம்பிஎஸ் அப்படின்னு கேட்டாலும் இதே தான். இன்றைய கேள்விகள். உலக வங்கியின் மின்சார வசதி தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் தரநிலை என்ன? ஸோ உலக வங்கியின் மின்சார வசதி தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் தரநிலை என்ன? இரண்டாவது கேள்வி, பெண்கள் மட்டும் கலந்து கொள்ளும் விண்வெளி நடைப்பயணம் மேற்கொண்ட நாடு எது? ஸோ பெண்கள் மட்டும் கலந்து கொண்ட விண்வெளி நடைப்பயணம் மேற்கொண்ட நாடு எது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.